உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கு எப்படி நம்ம நம்ம நன்மையை சம்பாதித்துக் கொள்வது, எப்படி நம்முடைய துவாவை கபூலாகக்கூடிய இடங்கள் என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எல்லா வல்ல அல்லாஹ் கபூல் செய்யட்டுமாக. கணிதக்குரியவர்களே, நாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே நாம் அதிகமான பணம் செலவிட்டு உம்ரா செய்கின்றோம், ஹஜ்ஜு செல்கின்றோம். அப்போ அந்த நேரங்களில் கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். உம்ரா போனீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருப்பீங்க, இல்லை ஹஜ்ஜு போனீங்கன்னு சொன்னால் ஒரு நாற்பது நாள் இருப்பீங்க. இந்த நாட்களில் நாம் வந்து எப்படி அதை வந்து ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நொடியையும் நாம் வந்து வேஸ்ட்டாமல் வேஸ்ட் ஆக்காமல் எப்படி பயன்படுத்தி கொள்வது என்பதை பார்க்க இருக்கின்றோம். இப்போ வந்து உம்ரா போகிறவங்க மட்டும்தான் அதை பார்க்கணுமா, ஹஜ்ஜு போகிறவங்க மட்டும்தான் பார்க்கணும்? இல்லை, இன்ஷால்லா அனைவருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கும். நம்ம நியத்து வைப்போம், உம்ராவுக்காவது இல்லை ஹஜ்ஜுக்கு. ஹஜ்ஜுக்கு யாருக்கு சக்தி இருக்கிறதோ, அதாவது பண வசதி, உடல் வசதி, உடல் ஆரோக்கியம் இது இருந்து இருக்குன்னு பயணம் செய்கிறதுக்கு த உடல் ஆரோக்கியம் இருந்ததுன்னு சொன்னால் என்ன செய்யலாம், அவங்க ஹஜ்ஜு செய்யலாம். இல்லைன்னா இப்போ எல்லாருக்கும் எளிமையாக உள்ளது வந்து ஹஜ்ஜுக்கு அதிகமாக செலவாகிற அளவாக செலவாகிறதுனால அதுக்கு அதிகமான மக்களுக்கு வாய்ப்பு இல்லாதனால உம்ரா செல்கிறாங்க. ஒரு லட்சத்தில் அல்ஹம் அல்ஹம்துலில்லாஹ் என்ன செய்கிறாங்க, போயிட்டு வந்துடுறாங்க. இப்போ அதிகமான மக்கள் உம்ரா செ சென்று கொண்டு இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அப்போது எந்த அடிப்படையில் நம்ம போகும்போதும் நம்ம இதை ஞாபகத்தில் வச்சோம்னு சொன்னால் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் வந்து அகமதுலே பதிவாக இருக்கிறது. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜித் நபவியிலே நம்ம ரெண்டு ரக்கா தொழுதோம்னு சொன்னோம்னா மற்ற பள்ளியிலே ஆயிரம் ரக்காத் ஒரு ரக்கா தொழுவது ஆயிரம் ரக்கா தொழுவதை விட சிறப்பாக இருக்கும். இப்போ ரெண்டு ரக்கா தொழுதுன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரக்கா தொழுவதை விட சிறப்பாக இருக்கும் மஸ்ஜித் நபவி, அதாவது மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில். அதே சமயத்தில் இல்லல் ஹராம் மக்காவை தவிர அது அந்த ஹதீஸில் வருகிறது, மக்காவில் தொழக்கூடிய தொழுகை ஒரு தடவை ஒரு தொழுகைக்கு ஒரு லட்சம் தொழுகை நன்மை கிடைக்கும். இப்போ ரெண்டு ரக்கா தொழுகைன்னு சொன்னால் ரெண்டு லட்சம் தொழுகை நன்மை கிடைக்கும். அப்போ நம்ம இந்த டயத்தை நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அகமதுல வரக்கூடிய ஹதீஸில் இன்னொரு ஹதீஸில் பைத்துல் முகத்தஸ், அது வந்து இப்போது இஸ்ரேலில் இருக்கிறது, பலஸ்தீனில் இருக்கிறது பைத்துல் முகத்திஸ். அந்த பைத்துல் முகத்திஸில் நம்ம தொழக்கூடிய ஒரு தொழுகை ஐநூறு தொழுகைக்கு சமமாக இருக்கும். இப்போ மூன்று இஸ்லாத்தில் வந்து மூன்று பள்ளிகளுக்கு நம்ம ஜியாரத்து செய்வது வந்து வ வணக்கமாக கருதப்படுகிறது. ஒன்றாவது காபா, ரெண்டாவது மஸ்ஜித் நபி, மூணாவது பைத்துல் முகத்தஸ். இது மூன்றுக்குமே இந்த தொழுகையினுடைய நன்மை அதிகமாக இருக்கிறது.
அப்போ நம்ம என்ன செய்யணும் சொன்னால், அங்கே போகும்பொழுது இந்த அதிகமாக தொழுதுக்கிறணும், இல்லைன்னா அதிகமாக தஸ்பீ ஓதிக்கிறணும், அதிகமாக சலாத் ஓதிக்கிறணும். ஏன்னா எல்லா நேரம் தொழுக முடியாது. இப்போ தஸ்பீ ஓதுனாலும் அதே அளவு நன்மை கிடைக்கும். நீங்கள் அங்கே ஓதக்கூடிய தஸ்பீ ஒன்றுக்கு ஒரு லட்சம். ஏன்னா தொழுகையில் நம்ம என்ன செய்கிறோன்னு சொன்னால், தொ சலா குரான் ஓதுறது, தஸ்பீ ஓதுறது, சலவாத் ஓதுறது, இதெல்லாம் அதில் குரான் அதில் இருக்கிறது. இதே தான் சலாத் என்பது அது வந்து துவா, சரியா, வணக்கம். வணக்கம் எந்த வணக்கம் செய்தாலும் புரிந்து கொள்ளுங்கள், எந்த வணக்கம் செய்தாலும் அதுக்கு வந்து ஒன்றுக்கு நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, ஒரு லட்சம் மடங்கு ஹரம்லையும், அதாவது ம மக்காவிலையும் ஆயிரம் மடங்கு மதினாவிலையும், ஐநூறு மடங்கு பைத்துல் முக்கத்தில் கிடைக்கும். அப்புறம் நம்ம என்ன செய்யணும் சொன்னால், அதே மாதிரி நீங்கள் உம்ரா, உம்ரா என்பது வந்து தவாப் செய்கிறீங்க இல்லையா, அந்த தவாப் உலகில் நீங்கள் எங்கேயுமே செய்ய முடியாது, மக்காவில் மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ அதிகமாக என்ன செய்யணும், தவாப் செய்யணும். தவாப் செஞ்சுட்டு ரெண்டு ரக்கா தொழுகிறது, திரும்ப தவா தவாப் செஞ்சுட்டு ரெண்டு ரக்கா தொழுகிறது. இந்த மாதிரி என்ன செய்யணும் சொன்னால், நம்ம தவாப் அதிகமாக செஞ்சுக்கிறணும். அப்போது அந்த ஹஜருடைய அஸ்வத் எந்தெந்த இடத்துல வந்து துவா கபுலாகனு சொன்னால், ஹஜருடைய அஸ்வத் இருக்கு இல்லையா, அதில் பக்கத்தில் போக முடியாது. அதுக்கு நேராக அந்த ஒரு கோடு போட்டு அங்கே நின்றுக்கிட்டே செய்யுங்க, துவா செய்யுங்க. அங்கே செய்யக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி இப்ராஹிம் இஸ்லாமுடைய காலடி பட்ட அந்த அவங்க காலடி தடம் இருக்கிறது அல்லவா, அது குப்பா போட்டு வைத்திருப்பார்கள். அதுக்கு பின்னாடி நீங்கள் எவ்வளோ தூரம் பின்னாடி என்ன செய்யணும், நீயத்து வச்சு கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி நீங்கள் தவாப் செய்யக்கூடிய சமயத்தில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா தவாப் சமயத்தில் நம்ம செய்யலாம், துவா செஞ்சுட்டே போகலாம், அது ஒரு வழக்கம் தான். ஆகவே இந்த இடங்க அதே மாதிரி ஜம்ஜம் தண்ணி குடிக்கிறீங்க இல்லையா, ஏன்னா அங்கேயும் ஜம்ஜம் வச்சுருப்பாங்க. அப்போ குடிக்கும்போது நீங்கள் வந்து துவா செஞ்சுட்டு கே குடிச்சின்னா அது வந்து துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா நிமிஷம் சொன்னாங்க, ஜம்ஜம் லிமா ஷுரிபல, எதுக்காக வேண்டி நம்ம ஜம்ஜம் குடிக்கிறோமோ அதுக்கு வந்து அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். யா அல்லாஹ் உன் கிருபை குணம் எனக்கு நோய் குணமாகணும் அப்படின்னு குடிச்சிங்கன்னு சொன்னால் நோய் குணமாகும். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் சரி தான், சில பேருக்கு கட்டி இருக்கலாம், அதை இந்த நியத்தை வச்சு குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யும், அந்த கட்டி குணமாகும். அது மாதிரி சுகர், அப்போ எது எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் குணமாகும். ஏன்னா இது வந்து அனுபவபூர்வமான உண்மை, சரிங்களா. ஒருத்தர் வந்து உடம்பு சே அதாவது உடம்புல வந்து இறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்தவங்கலாம் வந்து இங்கே இந்த ஜம்ஜம் தண்ணியை குடிச்சு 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 வச்சிருக்காங்க. அல்லாஹ் அவனை முழுமையாக ஷிஃபா கொடுத்துருக்கின்றார். ஆகவே அன்புக்கு இல்லை. அப்போ என்ன செய்யணும், அப்போ இதெல்லாம் துவா கபுலாகக்கூடிய இடங்கள். அதே மாதிரி சஃபா மர்வா, சஃபான்ற தவாப் செய்யும்போது உம்ரா செய்யும்போது என்ன செய்வாங்க, ஏழு தடவை சுற்றி வருவாங்க. இப்போ சஃபாவில் அந்த குண்டில் செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி மர்வான்னு சொல்லக்கூடிய குண்டில் செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். சஃபா மர்வாய் சுற்றி வரக்கூடிய சமயத்தில் செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி ரெண்டு ரக்காத்து அங்கே தொழுது இங்கே பள்ளி அந்த ஹரமில் தொழுட்டு கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அது மாத்திரம் இல்லாமல் அந்த ஹரமில் உட்காந்து இங்கே கே கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் உட்காந்து துவா செஞ்சிட்டிங்கன்னா அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா நீங்கள் மற்ற இடங்களில் கேட்கக்கூடிய துவாவிடம் அங்கே ஒரு லட்சம் தடவை ஒரு லட்சம் தடவை கேட்கக்கூடிய அந்த சக்தி அங்கே இருக்கிறது, பவர் இருக்கிறது. அப்போ என்ன செய்யலாம், நீங்கள் ஒரு தடவை துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ம ஒரு லட்சம் தடவை மற்ற இடங்களில் கே செய்யக்கூடிய துவாவை விட சிறந்தது. அப்போ ஒரு லட்சம் தடவை நம்ம அங்கே கேட்கறத விட என்ன செய்யலாம், இங்கே ஒரு தடவை கேட்டால் என்ன செய்யணும், அதில் ஒரு பத்து தடவை கேட்டிங்கன்னா செய்யலாம், அது கிடையாது. அதனால தான் எத்தனை பேர் என்ன செய்கிறாங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு போகிறாங்க, அங்கே அல்லாட்ட ஒரு இடத்துல துவா செஞ்சுட்டு வராங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, திருமண தடை அப்படிங்கிட்டு போகிறாங்க, அல்லாட்ட துவா செஞ்சுட்டு வராங்க. துவா செய்யணும், துவா கேட்டே இருக்கணும், எல்லா இடத்துலையும் கேட்கணும். அப்போ நிச்சயமாக கபூலாகும். வரும்போது அந்த திருமண தடை நீங்குகிறது. இதுபோல் அனைத்து பிரச்சனையும் என்ன செய்கிறது, நீங்குகிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் மதினாவிலையும் என்ன செய்யணும், நம்ம அதிகமாக சலாவத்து ஓதணும். இதே மாதிரி நீங்கள் ஹரம்லையும் நீங்கள் சலாத்து ஒரு தடவை ஓதினாலும் ஒரு லட்சம் சலாத்து ஓதுனா நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஹரமில் நீங்கள் மதினா போயிட்டீங்கன்னு சொன்னால் அதிகமாக சலாத்து ஓதுங்க. ஏன்னா நபி முகமது சல்லாஹ் அவங்களுடைய ரொம்ப அருகாமையில் இருக்கீங்க, பக்கத்தில் இருக்கிறாங்க. சரிங்க, நீங்கள் உலகத்தில் எங்கேயாவது நீங்கள் இருந்து நீங்கள் சலாத்து ஓதுங்கன்னு சொன்னால் அது என்ன செய்யும், அவர் நபி சாசனம் எத்தி வைக்கப்படும். இதுக்குன்னே சில மலக்கள் இருக்காங்க, அவங்க என்ன செய்வாங்க, கொண்டு போய் நபி சாசனம் எத்தி வைப்ப, இன்னார் மகன் இன்னார் உங்களுக்காக சொன்னார்னு எத்தி வைப்பாங்க. நீங்கள் பக்கத்தில் சொன்னீங்கன்னு சொன்னால் ரொம்ப பெரிய பெரிய பாக்கியம். ஆகவே மதினா போயிட்டீங்கன்னா அதிகம் அதிகமாக நீ என்ன செய்யுங்க, சலாத்து ஓதுங்க. அது மாத்திரம் இல்லாமல் மதினாவில் சிறப்பு என்னன்னு சொன்னால், அகமது அவருடைய ஹதீஸில் நபிசா சொல்கிறா நபிசா சொல்கிறாங்க, யார் ஒருவர் நாற்பது தொழுகை, அதாவது எட்டு அஞ்சு நாற்பது எட்டு நாள் எட்டு நாள் வந்து அந்த ஜமாத்தோடு அங்கே யார் தொழுகிறாரோ அவருக்கு வந்து பராத் மின் மின் அதாப், பராத் மின் நார், பராத் மின் நஃப் நிஃபாக், அவர் வந்து நரக நெருப்பை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுகின்றார், வேதனையை விட்டும் பாதுகாக்கப்படுகின்றார், நிஃபாக்னு சொல்லக்கூடிய நயவஞ்சகத்தை விட்டு பாதுகாக்கப்படுகிறார் சொல்லக்கூடிய அதை சொல்லியிருக்கிறது. நயவஞ்சகத்தை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது. ஆகவே நாம் இந்த ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய சமயத்தில் என்ன செய்ய பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நபிசுல்லாசுடைய இந்த மஸ்ஜித் போயின்னா ரொம்ப அதபு, ரொம்ப அதபு. நபிசுல்லாசனா எப்படி இருந்தாங்கன்னு அதபாக இருப்போமோ அதே மாதிரி தேவையில்லாத பேச்சு எந்த பேச்சும் பேசக்கூடாது. ஏன்னா நபிசுலா அது வந்து நபிசாசன் காலத்திலேயே சஹாபாக்களுக்கு இறங்கிய கட்டளை. நபிசாசன் முன்பு சத்தத்தை உயர்த்தினா சொன்னால் அவனுடைய அமல்கள்லாம் அழிந்து விடணும் அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கி வச்சான். அப்போ அந்த கண்ணி எப்போதுமே இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதை உணர்ந்து கொண்டு நபிசாசன் வஃபாத்தானாலும் ஹயாத்து நபி, சரிங்களா? இது ஆன்மீகமாக உள்ள விஷயங்கள். ஆகவே அல்லாஹ் தாலா அவர்களுக்கு இந்த இந்த ஆன்மீக விஷயத்தை கொடுத்துருக்கின்றான். அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, நம்ம விஷயங்களை கவனித்து கொண்டிருக்கிறாங்க. ஆகவே நம்ம அதை உணர்ந்து என்ன செய்யணும், அங்கே ரொம்ப அதபாக இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அனைத்து பாக்கியம் தருவானாக. கணித்துக்குள்ளே எல்லாருக்கும் கிஃப்ட் நம்ம கொடுப்பது நம்முடைய வா வாடிக்கை. இந்த நம்முடைய கேஸ் யார் கேட்குறாங்களோ என்ன கிஃப்ட்னு சொன்னால், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு எளிமையான ஒரு கிஃப்ட் தர்றேன், அதை நீங்கள் என்ன எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றாவது நம்ம காலை மாலை நான் சொல்லக்கூடிய விஷயங்களை, அதாவது துவாக்களை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால், ஓதிட்டு நிற்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். குறைஞ்சபட்சம் என்ன சொன்னால், சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினொரு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் பதினொரு தடவை, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அலின்னு பதினொரு தடவை ஓதிட்டு உங்களுடைய தேவை என்னையோ என்னவோ அதை அல்லாட்ட கேளுங்க. கேட்டுட்டு திரும்ப செலவாத் பதினொரு ஓதிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் காலை மாலை ஓதிட்டு வரணும். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு முன்னாடியும் மூணு மூணு தடவை ஓதி துவா செஞ்சுட்டே வந்தீங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் நல்லா நிறைவேற்றி வைப்பான். இதை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய துவா கபூலாகிறதுக்கு முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்படி நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், நன்மை ஏவி தீமை தடுத்தால் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ நன்மை என்னென்ன? அதாவது அஞ்சு நேரம் அஞ்சு நேரம் தொழுகிறது, சுன்னத்தான் நஃபினா வாஜிபான தொழுகை தொழுகிறது, தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் இந்த மாதிரி தொழுகை தொழ முயற்சி பண்ணுறது. நம்ம அதுக்கு தான் உலகத்துக்கு வந்திருக்கிறோம். அல்லா தஆலா நம்ம உலகத்தில் வீண் வீண் விளையாட்டுக்காக படைக்கவில்லை. ஆனால் அமல் செஞ்சு அல்லாஹ் நெருக்கத்தை பெறணும், சொர்க்கத்தை பெறணும். நம்ம எந்த சொர்க்கத்தில் இறங்கி வந்தோமோ அந்த சொர்க்கத்தை போகணுங்கிறதுக்கு அல்லாஹ் படைத்திருக்கணும். ஆகவே என்ன செய்யணும்? இதை செஞ்சுக்கணும். அப்புறம் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. உற்றார் உணவு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கல் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி நன்மையான விஷயங்களை செய்யுங்க. அதே மாதிரி தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சூதாடுறது, மற்றவர்கள் போய் பொறாமைப்படுறது, மற்றவர்கள் போய் திட்டுறது, அடிக்கிறது, அவங்க பொருளை அபகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து தவிர்த்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா, நன்மையை செய்து தீமை தடுத்துக்கிட்டோன்னு சொன்னால், அது மாத்திரம் இல்லாமல் இது ஏவணும் அப்படின்னு சொன்னால் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நன்மை ஏவி தீமை தடுத்துக்கிட்டுங்களா. நம்மளும் நன்மையை செய்யணும், நன்மையை தீமையை தவிர தவிர்த்து கொள்ளணும். மற்றவங்களுக்கும் என்ன செய்யணும்? நன்மையை ஏவி தீமை தடுக்கணும். நம்ம எப்படி நன்மை ஏவி தீமை தடுக்கணும்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளான விஷயம். இப்போ இந்த விஷயம் இந்த வீடியோவில் நன்மையை ஏவி தீமை தடுக்கிற விஷயம் கொஞ்சம் சொல்லியிருக்கோம். இது நீங்கள் எட்டி வச்சுட்டாலே மக்களுக்கு, உங்களுக்கு எத்தனை பேர் குரூப்பில் இருக்காங்க, குரூப்பில் போட்டுவிட்டாவே அதை அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்த அந்த பாக்கியம் கிடச்சி போயிடும். உங்களுடைய துவா கபூலாக இருக்கிற காரணமாகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துவா கபூலாகக்கூடிய கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்கி வைப்பானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.